இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல இடஒதுக்கீட்டின் பேரில் தேவேந்திர குல வேளாளர் எவனாச்சும் ஒருத்தர் வேலைக்கு போயிருக்கா? நீங்க சொல்ல சொல்ல கணக்கு இருக்கா அவன்கிட்ட? அரசாங்கத்துல வந்தவனுக்கு புள்ளி விவரம் இருக்கா அவனுக்கு? வெள்ளையருக்கு விடுவதற்கு நீங்க தமிழக அரசாங்கத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கின்றதா? தோட்டம் வித்து, தாலியை வித்து, காட்டை வித்து, கழனியை வித்து எங்க பிள்ளைகளை நாங்க படிக்க வச்சோம். படிச்சுட்டு இன்னைக்கு வேலைக்கு போக முடியல. ரெண்டு வேலை வந்துச்சுன்னா ஒன்னு அருந்ததியர் கொடுத்துட்டார். ரெண்டாவது ஒரு வேலைக்கும் எழுபத்தாறு ஜாதியோட நாங்க போட்டி போட வேண்டியிருக்கு. பத்து வீடு இருக்கிறவன் வேலைக்கு போயிட்டான், நூறு ஊர் இருக்கு, நாங்க வேலைக்கு போக முடியல. இது அநியாயம் இல்லையா? இது அக்கிரமம் இல்லையா? இதை இதையெல்லாம் நாங்க தட்டி கேட்கிறோம். தடுத்து நிறுத்தணும் சொன்னா உடனே தேவேந்திர குல வேளாளர்கள் ஜாதி பெருமை பேசுகின்றார்கள், தமிழ்நாட்டில் பிரிவினையை உண்டாக்குகின்றார்கள், சமூக நீதி கோட்பாட்டை அடித்து நொறுக்க விரும்புகிறார்கள். எதுடா சமூக நீதி? ஐம்பது ஆண்டு காலமாக ஆதி திராவிட நலத்துறை என்ற ஒரே ஒரு துறைக்கு மட்டும் நீங்கள் எங்களை அமைச்சராக நியமிக்கின்றீர்களே, அதுவான சமூக நீதி? அதிலும் கூட ஒரு ஆண்மகன் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பொம்பளையதான் தமிழரசி ராஜலட்சுமி, இப்போ ஒரு அம்மா, அது பேர் கூட எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு பேரு அதுக்கு கயல்விழி, அதுக்கு எங்களுக்கு ஒரு அமைச்சு. பக்கம் பக்கமா சமூக நீதி பேசுறீங்களே, பக்கம் பக்கமா சமூக நீதி பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க. நீங்க இந்த மண்ணுல தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நீங்கள் அதிகாரத்தில் நீங்க கொடுத்த பகிர்வு என்ன, பங்கீடு என்ன, அதை நீங்க சொல்லுங்க. என் அப்பன் கேட்காம விட்டுக்கலாம், என் தாத்தா கேட்காம விட்டுக்கலாம், நான் கேட்பேன், என் தம்பியை கேட்பான், என் அண்ணன் கேட்பான். குடுக்கல அவனை ஊருக்குள்ள நம்ம செருப்பால் அடிப்போம். அதெல்லாம் அந்த காலம் முடிஞ்சிருச்சு. நீ என்னை புகழ்ந்து பேசினா ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற, அதெல்லாம் இல்ல. கிட்டத்தட்ட பத்தாண்டு பத்து ஒரு கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக வந்து பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. ஐந்தாண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு. பட்டியல் இருந்து எங்களை வெளியேற்றணும் வெளியேற்றணும் வந்து பட்டி தொட்டிலெல்லாம் நாங்க உலகிக்கிட்டு இருக்கோம், கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். இந்த கோரிக்கைக்கு மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் அனுப்புறான். உள்துறை அமைச்சகத்திற்கும் வந்து சமூக நீதி ஜோசிப் சஷ்டி மினிஸ்ட்ரிக்கு ஒரு அமுகணும். அவன் அங்கிருந்து என்ன செய்யறான், இது எங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, நீங்க இது வந்து முடிவெடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தான் இருக்குன்னு அனுப்பிவிடுறான். இங்க இருக்கிற நம்ம ஆளுங்க என்ன சொல்றான், இல்ல இல்ல இங்க ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு கோப்பு இருக்கு, அந்த கோப்புல கையெழுத்து போட்டுட்டா அவன் உடனே எல்லாம் பண்ணிடுவான். இவன் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முதன்மை செயலாளர் இருக்கிற பிரியா ஐஏஎஸ் வந்து மறுபடியும் ஒரு பதில் எனக்கு அனுப்புறாங்க. என்னம்மா உங்களுக்கு என்னம்மா, இது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு சார்ந்த விஷயம், இதை நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுனா இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு, இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யறதுக்கு தானே அரசாங்கம் இருக்க.
அப்புறம் காலத்துக்கும் உனக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், உங்க குடும்பம் வாழ்ந்துகிட்டே இருக்கணும், நாங்க வந்து உங்களுக்கு கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், இப்படியே மண்ணோடு மண்ணாக அழிந்து விடணும், மாய்ந்து விடணும், செத்து போயிடணும், எங்க மேல வந்து புல்லு முளைச்சிடணும். ஆனால் நீங்கள் கிரீடம் சுமைப்பீர்கள். நாங்கள் கிரீடம் சுமந்த பரம்பரை. எங்களுக்கு கிரீடத்தை கூட கேட்கல, எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க, எங்களுக்கான பங்கீடை கொடுங்க நாங்க கேட்கிறோம். எவன் எவன் பாக்கெட்ல இருந்து எங்களுக்கு எடுத்து தர வேணாம், எவன் இருந்து எங்களுக்கு பறிச்சு கொடுக்க வேணாம், எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய, எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுங்கன்னு நம்ம கேட்கிறோம். இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், தேவேந்திர குல வேளாளர்கள் காட்டு கத்தலாய் கத்திக் கொண்டிருக்கின்றார்கள், கதை கொண்டிருக்கின்றார்கள், ஆவேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதை சார்ந்த பிரதிநிதிகளும் பட்டியல் வெளியேற்றம் என்ற வார்த்தை குறித்து ஒரு பதில் கூட நான் தரணும்னு சொல்லல, தரலைன்னு இன்னைக்கு வர சொல்லல. இதை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து பூச்சாண்டி காட்டிட்டு நம்ம வந்து பமாட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு காலம் முடிஞ்சிருச்சு. இவன் அந்த அவன் சொல்றான், பாரதிய ஜனதா பார்ட்டி அவன் இல்ல எங்கிட்ட இல்லைங்க, ஆமா ஒரு தோப்பு வச்சிருக்கான், கோப்பு வச்சிருக்கான், அவன் அனுப்புனா உடனே தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்த அண்ணாமலையோ அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களோ என்னைக்குமே வந்து தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவா இருக்குன்னு எங்கேயுமே சொல்லல. சொன்ன யாராச்சும் ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, இல்ல. முந்தா நாள் கூட ஏப்ரல் பதினாறு அன்னைக்கு வந்து கவர்னகிரியில வந்து இன்னைக்கு தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து மலர்வாளையம் வச்சுட்டு வராரு. அப்ப நம்ம தம்பி டி கே ராஜா தான் கேட்கிறாரு, நீங்க பட்டியல் வெளியேற்றத்திற்கு நீங்க என்ன? அது நான் சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கேன்னு. இதே சட்டமன்றத்திலே தேவேந்திர குல வேளாளர்கள் அரசாணை என்னாச்சுன்னு இதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற மாணிக்கம் தாகூர் தான் கேட்டாரு, பட்டியல் வெளியேற்றம் நீங்க கொடுக்குறீங்களா இல்லையா? இல்ல அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை, இருக்கு இல்லைன்றதான் ரெண்டாவது விஷயம், நீ குடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் இவர்களை தள்ள வேண்டும். இப்போது இப்போது நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் மத்தியில் பாரதிய ஜனதாவும் மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும். இவர்கள் தேர்தல் தேர்தல் அறிக்கை எல்லாம் இரண்டாவது விஷயம், இரண்டாவது இவர்கள் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்குள் ஆறு மாத காலத்திற்குள் தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையையும் பத்து விழுக்காடு தனி இடப்பங்கீட்டு கோரிக்கையையும் குறித்து இவர்கள் உரிய முறையில் பதில் அளிக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கொட்டி கடி கொடி கொடி கட்டி கொண்டோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு பச்சை சிவப்பு சிவப்பு இந்த கருப்பு சிவப்பு கொடி கட்டிக்கிட்டோ எவன் ஊருக்குள்ள வந்தாலும் முதல்ல மறைக்க முடியாத செருப்புகள் அடிச்சிடணும். தேவேந்திர குல வேளாளர்கள் வாழ்கின்ற எந்த கிராமங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனுமதி இல்லை, அனுமதிக்க மாட்டோம் என்ற ஒரு முடிவை ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் எடுக்க வேண்டும். எடுப்பதற்கான சூழ்நிலையை நாம் அனைவரும் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உளவுத்துறை அங்கேயும் உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. நாங்க தலைவர் பழனிசாமி ஒரு பத்து பேரை கூட்டி வச்சுட்டு பேசிட்டு இருக்கல. பத்து பேர்ல நாங்க பத்து பேரை வச்சோம் கேட்டு எங்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நான் பத்து பேரை வச்சும் கூட்டம் நடத்துவோம், பத்தாயிரம் பேரும் இந்த ரெண்டு விஷயங்களால கூட்டம் நடத்த முடியும், பேரணி நடத்த முடியும். ஆனா நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. இது வந்து சாமானியமா நாங்க இதை கடந்து நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்றது நீங்க சாமானியமாக கடந்துலாம் போக முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் நிச்சயமாக எங்கள் தேவேந்திர குல வேளாளர்களையும் மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.